வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் அன்பு சோனாரிதாஸ். அப்பா வணக்கம்ப்பா.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
அப்பா இன்னைக்கு பெண்களுக்கு குறிப்பாக ஒரு 100 ஆண்கள் பெண்கள் கலந்துருக்காங்க அப்படின்னு சொன்னால், அதை பெரும்பாலும் வர்றவங்களுக்கு பிரச்சனை பார்த்தீங்கன்னாக்கா இந்த தைராய்டு பிரச்சனை வந்துடுது. அதுவும் குறிப்பாக பெண்களுக்கு 90% பெண்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
ம். கண்டிப்பாக.
இந்த பெண்களுக்கு இந்த தைராய்டு வந்துருச்சுன்னா ஒரு சிலருக்கு உடல் எடை கூடிக்கிட்டே போகும்.
ம். ம்.
கூடிக்கிட்டே போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா மாதவிடாய் சுழற்சி சம்மந்தமான பிரச்சனைகள், அப்புறமா கர்ப்பப்பையில் நீர்க்கட்டி நார்க்கட்டி, அதுக்கப்புறம் இந்த உதிரப்போக்கு தள்ளி போகும்போது இந்த வெள்ளைப்படுதல் சம்மந்தமான பிரச்சனைகள் வர்றது, இந்த டியூப்பில் அடைப்பு ஏற்படுறது, இல்லை கருமுட்டை வளர்ச்சி இல்லாமல் இருக்கிறது, கருமுட்டை வெடிக்காமல் இருக்கிறது, கர்ப்பப்பை வந்து பார்த்தீங்கன்னா பல்கி யூட்ரஸாக இருக்கிறது, இது மாதிரி பிரச்சனைகளும் வருது.
ம்.
அதே மாதிரி தைராய்டு கிளாண்டில் ஏற்படுற பிரச்சனைனால பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அவங்களுக்கு ஒரு சிலருக்கு இன்ஃபெக்ஷனு, ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு மாதிரியான அரிக்கை மாதிரியான ஒரு உணர்வு, ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப அதிகமான சோர்வு, அதிகமான டயர்ட்னஸ்ஸு, தூக்கம் தூங்கி தூங்கி விழுறது, சோம்பலாக இருக்கிறது, எதுவும் வேலை செய்யாமல் நாட்டம் இல்லாமல் இருக்கிறதும் ஒரு பிரச்சனையாக இருக்குது. ஒரு சிலருக்கு ஒல்லியாக இருப்பாங்க, தைராய்டு வந்தாக்கா ஒல்லி ஆகிடுவாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளைப்படுதல் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கும், கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள் இருக்கும், இரைப்பை சார்ந்த பிரச்சனை இருக்கும், இந்த யூட்டை இன்ஃபெக்ஷன், மலச்சிக்கல் சம்பந்தமான பிரச்சனை, மனசு சம்பந்தமான பிரச்சனையும் சேர்ந்திருக்கும். ஃபைனல் காலில் பிரச்சனை, அதே மாதிரி வலி வலி சார்ந்த பிரச்சனைகள், அசதி சோர்வு, டயர்னஸ், இப்படி எண்ணற்ற பிரச்சனைகளை இந்த தைராய்டு பிரச்சனையால பெண்கள் சந்திக்கிறாங்க. இந்த பெண்கள் சந்திக்கக்கூடிய அந்த பிரச்சனையிலேருந்து அவங்க முழுமையாக வெளியே வரணும் அப்படின்னா நீங்கள் சொன்ன மாதிரி சாமி ஏதோ நான் சொல்கிற சாமி அதை சாப்பிடு சாமி சரியாக போகும்னு சொன்னீங்களே, அது என்ன, எப்படி சாப்பிட்டாக்க அந்த தைராய்டு முற்றிலுமாக குணமாகும்?
ஆமாம், நல்ல கேள்வி. இந்த தைராய்டு பிரச்சனை வந்து ஏன் பெண்களுக்கு மட்டும் வருது அதிகமாக அப்படின்னா, அடிக்கடி டிஎன்சி பண்ணுறவங்க, அதாவது கர்ப்பப்பையை சுத்தம் பண்ணுறோம்னு சொல்லி இப்போ குழந்தை குழந்தை இல்லாமல் இருந்தால் கர்ப்பப்பையை அடிக்கடி சுத்தம் பண்ணுறாங்க, அவங்களுக்கு இந்த பிரச்சனை வரும்.
ம் ம் ஓஹோ ஹோ.
ரெண்டாவது, ரத்த குறைபாடு ஏற்பட்டு அவங்களுக்கு உதிரப்போக்கு கரெக்டான அந்த மாதம் மாதம் வரக்கூடிய உதிரப்போக்கு இல்லாமல் இருந்தாலும் வரும். அது போக சிசேரியன் பண்ணி எடுத்தவங்களுக்கும் வரும். எல்லாருக்கும் வரும்னு சொல்லலை. அந்த இப்போ பாதிக்கப்பட்டவங்க அத்தனை பேருக்குமே நான் பார்த்த வரைக்கும் இந்த மாதிரி அந்த கர்ப்பப்பையை பாதிக்கப்பட்டவங்களுக்கு மட்டும்தான் இந்த இது வருது. அதே சமயம் தைராய்டு வந்துருச்சுன்னா அவங்களுக்கு உதிரப்போக்கு, உதிரம் வந்து அந்த ஒழுங்கான இது இருக்காது, கர்ப்பப்பையில் நீர் கட்டி இருக்கும், கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். அது வந்து ரெண்டாவது வந்து அவங்களுக்கு எப்பயும் மலச்சிக்கல் இருந்துக்கிட்டே இருக்கும், இருந்துக்கிட்டே இருக்கும் தடியாக இருக்கிறவங்களுக்கு.
ம் ஓ, மலச்சிக்கல் இருக்கும். ஓகே. ஆ ம்
இப்போ நான் மருந்துக்குள்ளே போவோம்.
ம்
மருந்துக்குள்ளே போகும்போது நாயுருவி, வேர், துத்தி வேறு, குப்பைமேனி வேறு.
நாயுருவி வேர், துத்தி வேறு, குப்பைமேனி வேறு.
இந்த வேரில் இருக்கக்கூடிய வேர் பட்டையை மட்டும் எடுக்கணும். நார் உள்ள நார் இருக்கும்.
ஆமாம்.
நாரை கழிச்சிட்டு வெறும் பட்டையை மட்டும் தட்டி எடுத்துக்கிட்டு இந்த இந்த வேர் பட்டையோட கனமாக இருக்கிறவங்கள தடியா அவங்களுக்கு சுக்கு, மிளகு, திப்பிலி இந்த மூலிகையோட சேர்த்து எல்லாத்தையுமே பவுடர் பண்ணி வச்சுக்கிட்டு அவங்க இதை வந்து காலையும் மாலையும் வெறும் வயிற்றுல இதில் இப்போ அதாவது சுடு தண்ணியில் சாப்பிடணும்.
தட்டி எடுத்துக்கலாம். சேர்க்கணும்.
சாப்பிடும்போது இது தைராய்டு வந்து அதனுடைய தன்மையிலிருந்து குறைஞ்சிக்கிட்டே வரும். ஒரு ஒரு குறைஞ்சதுக்கு ஒரு ரொம்ப நாளைக்கு சாப்பிட வேண்டியிருக்கும். ஏன்னா இது அவங்களுடைய பாதிப்பு எவ்வளோ நாளாக இருக்குங்கிறது நமக்கு வேணும். அதுக்கேற்ற மாதிரி சாப்பிடும்போது அவங்களுக்கு அந்த உதிர போக்கு இருந்தால் அது நார்மலுக்கு வந்துடும். வெள்ளை வட்டை இருந்ததுன்னா அது நார்மலுக்கு வந்துடும். கர்ப்பப்பை வந்து க்ளீன் ஆகிக்கிறோம். அவங்களுக்கு மேற்கொண்டு இந்த தைராய்டுனால் வரக்கூடிய மூச்சு திணறல், மூச்சு வாங்குறது, ரெண்டாவது செரிமான கோளாறு கண்டிப்பாக இருக்கும். இதெல்லாம் வந்து இந்த மருந்தை எடுக்கும்போது சரியாயிரும்.
ஓகே.
அடுத்து வந்து இந்த ஒல்லியாக இருக்கிறவங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது. இதுக்கு வேறு மாதிரி அதுக்கு வேறு மாதிரி டீல் பண்ணணும். இந்த இதில் இன்னும் ஒன்றும் சொல்ல மறந்துட்டேன். நாயுருவி வேறு, குப்பைமேனி வேறு, துத்தி வேறு, அது போக சுக்கு, மிளகு, திப்பிலி, கொஞ்சம் போல் இந்துப்பு.
துத்தி வேறு, இந்த குண்டா இருக்கிறவங்க செதுக்கக்கூடிய பொருள் மூலிகை இது செதுக்கணும். ஓகே.
இதை மட்டும் அவங்க வந்து அந்த குறிப்பிட்ட அளவு ரேஷியோ இருக்குது. அந்த அளவில் வந்து அவங்க தயார் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். இந்துப்பு மட்டும் இதெல்லாம் சம இடம் சேர்த்தீங்கன்னா இந்துப்பு மட்டும் ஒரு 8ல் 1 பங்கு சேர்த்தா போதும்.
Okay okay.
இப்போ ஒரு 100 கிராம் ஒரு மூலிகை எடுக்கிறீங்கன்னா, 100 100 கிராம் எடுக்கிறீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 600 கிராம் வந்துடும். ஆனால் நீங்கள் 10 10 கிராம் கூட எடுத்துக்கலாம். எடுத்து முதல்ல சேர்த்து செஞ்சு செஞ்சு பார்த்துக்கலாம். அப்படி 10 10 கிராம் எடுத்தீங்கன்னா 6 சரக்குக்கு வந்து கிட்டத்தட்ட 60 கிராம் ஆச்சு. அப்போ இதில் உப்பு மட்டும் 5 கிராம் தான் சேர்க்கணும். உப்பு நிறையா சேர்க்கக்கூடாது. இது ஒரு ப்ராசஸ்ஸு. இது தடியாக இருக்கிறவங்களுக்கு சரி பண்ணக்கூடியது. இந்த ஒல்லியாக இருக்கிறவங்களுக்கு இதே 3 மூலிகை, அந்த குப்பைமேனி, துத்தி, நாயுருவி, இது கூட வந்து கடுக்கா, நெல்லிக்காய், தாண்டிக்காய்.
ஓ ஓ இப்போ இவங்களுக்கு வேற மாதிரி, இவங்களுக்கு வேற மாதிரி தான் போடுது. ஓகே. இவங்களுக்கு திரிகடுகு, இவங்களுக்கு திரிபலா.
திரிபலா.
ஓகே.
அதுலேயும் இதே மாதிரி சேர்த்துட்டு ஒரு 2 கிராம் இல்லை 5 கிராம் அந்த உப்பு.
இந்த உப்பு. ஆ ஆ ஆ
இந்துப்பை வந்து அப்படியே சேர்த்தாலும் சரி, வறுத்து சேர்த்தாலும் சரி, இதை வந்து அந்த ஒல்லியாக இருக்கிறவங்க பூரா எடுக்கணும். எடுத்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து தொடர்ச்சியாக எடுக்கும்போது தான் இந்த தைராய்டு கம்ப்ளைண்ட் வந்து குறைஞ்சிக்கிட்டே வரும். தைராய்டு கம்ப்ளைண்ட் இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறணும்னா இந்த கழுத்து பார்த்தோம்னாலே தெரிஞ்சு போயிடும்.
ஆமாம்.
கழுத்து இப்படி பட்டையாக வீங்கி இருக்கும். வீங்கி இருந்ததுனாலே தைராய்டு கம்ப்ளைண்ட் இருக்குன்னு அர்த்தம். ரெண்டாவது பல்கியாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, கழுத்தெல்லாம் வீக்கம் தெரியாது. ஏன்னா அவங்களே எல்லாமே உடம்பே பல்கியாக இருக்கும்போது கழுத்து வீக்கம் பெருசாக தெரியாது.
ம்
ஆனால் என்னைக்கு அவங்க உடம்பு வீங்கிருச்சோ, 2 இட்லியை சாப்பிட்டா 2 இட்லியும் கொண்டு போய் செரிமானம் பஞ்சாயத்து பண்ணுவதோ மூச்சு வாங்குதோ அப்போவுமே அவங்க தைராய்டு இருக்குன்னு கன்ஃபார்ம் ஆயிரும்.
ம் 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 ம்
அதனால் இந்த 2 மருந்தையும் நான் சொன்ன மாதிரி தடியாக இருக்கிறவங்க ஒரு டைப்பாகவும் ஒல்லியாக இருக்கிறவங்க ஒரு டைப்பாகவும் மருந்து எடுத்துக்கிட்டாங்கன்னா இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வரலாம், வந்துடலாம்.
ம் முழுமையாக வெளியே வந்துடலாம். ஏன் நேயர்களே, ஹைப்போ ஹைப்பர் ரெண்டு தைராய்டுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா அற்புதமான மருந்துகள் ஐயா சொல்லியிருக்காரு. ஒருவேளை அந்த மருந்துகள்லாம் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு சொன்னால் கீழே போகிற நம்பர் கால் பண்ணிங்கனாக்கா இங்கே பாருங்கள், இதில் மருந்துகள் இருக்குது. இது மாதிரி தான் இருக்கும் இந்த பொடி. அது ஐயா சொன்ன மாதிரி பொடி. இதை வந்து ஒரு ஒருத்தருக்கும் ஒரு மாதிரியாக வேறுபடும். இதோட ஒரு சில மருந்துகள் தேவைப்பட்டால் கொடுக்கலாம். ரத்தம் கம்மியாக்குது அப்படின்னு அனுப்பி கேட்குறவங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம். இந்த பொடியை பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் தொடர்ந்து எடுத்துகிட்டு வரும்போது ஹைப்போ ஹைப்பர் தைராய்டு ரெண்டுமே பார்த்தீங்கன்னாக்கா முற்றிலுமாக குணமாயிடுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு என்னென்ன பொருள்கள்லாம் சாப்பிடக்கூடாது நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கேன். இது மாதிரிலாம் நீங்கள் எடுத்துகிட்டு வரலாம். இந்த மூலிகை முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னாக்கா துத்தி வேர், அதுக்கப்புறம் ஐயா சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நாயுருவி வேர், இது மாதிரியான மூலிகைகள் கலந்தது. சுக்கு, திப்பிலி, அது மாதிரி குப்பைமேனி, இந்துப்பு, இது மாதிரிலாம் கலந்த இது மாதிரி கலந்த மூலிகைகளால் செய்யப்பட்ட மருந்து தான் இது.
குப்பை மேனே, சுக்கு மிளகு திப்பிலி இந்துப்பு.
இது ரொம்ப ஈஸியாக செஞ்சுக்கலாங்க. ஏங்க உங்களுக்கு தெரியலனா நாட்டு மருந்துகளில் போனீங்கன்னா அவங்களே உங்களுக்கு பொடியை செஞ்சு வச்சுருப்பாங்க, நீங்கள் கலந்து சாப்பிட வேண்டியதுதான். அதே மாதிரி வெள்ளை நிறமாக இருக்கிற அனைத்து உணவுகளையும் தவிர்க்க வேண்டிய சூழ்நிலைகள் கண்டிப்பாக வரும். தவிர்த்துருங்க. நிறைய நான் சொல்லியிருப்பேன். அப்புறம் வாரத்துக்கு 2 முறை எண்ணெய் தேய்ச்சி குளிங்க, ஆயில் புல்லிங் பண்ணுங்க, அதாவது நெல்ல நெல்ல வாயில் கொப்பளிங்க. அப்புறமா எலுமிச்சை பழம் நீங்கள் ஒரு நாளைக்கு ஒன்று வந்து அதனோட தோல் சாத விதையோடு எப்படி சாப்பிட்ணும், இது மாதிரி ஒரு சில எளிமையான வழிமுறைகளையும் சொல்லியிருப்பேன். இதெல்லாம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா தைராய்டு முற்றிலுமாக குணமாயிடும். இது குணமான பிஃபோர் ஆஃப்டர் டெஸ்டிமோனி வீடியோ நிறைய போட்டிருக்கேன். மீண்டும் இன்னொரு அருமையான பதவியில் உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு இந்த விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சொன்னார். நன்றி, வணக்கம், வணக்கம்ப்பா.